சின்ன பசங்க எல்லாம் அத்தனை பேரும் அதை பார்க்கக்குள்ள 1 2 3 எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்த வாங்கிக்க இந்த டைலாக் அந்த ஃபார்மேட் ஒரு புது ஃபார்மேட் அந்த படத்துல உருவாக்கினேன். அதோடைய தொடர்ச்சியா தான் என்ன பண்றதுன்னு சொன்னாக்க தங்கைக்கோர் கீதம் படம். அந்த படத்துல வாடா என் மச்சி வாழைக்கு வச்சு அதை யூஸ் பண்ண. இத பாத்தீங்கன்னா கவன் படத்துல மறைந்து விட்ட இயக்குனர் நம்முடைய KV Anand அந்த டைலாக் வாடாய மச்சி வச்சே திருணும்னு அதை வச்சாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய இளைய தளபதி படத்துல வாடாய வச்ச மாஸ்டர் படத்துல வைக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு படைப்பு என்பது ஒவ்வொரு காலகட்டத்தையும் மீறி நிக்கணும். அது நின்னாதான் அது அற்புதமான படைப்பு. உயிருள்ள ஒரு படத்தில் நான் இன்னைக்கு இப்ப இந்த செயின் ஜெயபால் படத்தை கதாபாத்திரத்தில் நான் நடிப்பதற்கு ஒரு விதத்தில் இன்டைரக்டா மறைமுகமா எனக்கு உதவி பண்ணதே சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா உண்மையை சொல்றேன். நான் வந்து சினிமால ஒருதலை ராகம் படத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் ரெண்டு பேர் ரெண்டு கண்ணு முன்னாடியே பேட்டி சொன்னேன். கமலும் ரஜினியும் அந்த உலகநாயகன் சூப்பர் ஆக்டர் கமலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் இந்த ரஜினி இந்த டயலாக் பேசுனா எப்படி இருக்கும், கமல் இந்த டயலாக் பேசுனா எப்படி இருக்கும், ஸ்ரீதேவி பேசுனா எப்படி, இப்படி நான் வந்து சினிமா உலகத்துல ஒரு தலைராகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருந்தாலும் ஒவ்வொரு டயலாக்கும் ஒரு வில்லன் கேரக்டர் வில்லன் கேரக்டர் வேற எம் ஆர் ராதா மாதிரி பேசி பார்ப்பேன், எம் என் நம்பியார் மாதிரி பேசி காட்டுவேன். இப்படி ஒவ்வொரு அதே மாதிரி ஒரு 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 என்னுடைய மனசுல வந்து ஒரு பெரிய இடத்தை பிடிச்சது கமலும் ரஜினி அன்னைக்கு. ஏன்னா நான் கல்லூரியில் படிக்கக்குள்ள அந்த இளமை ஊஞ்சலாடுகிறது படமா இருக்கட்டும், அது அந்த 16 வயதிலே படமா இருக்கட்டும், கமல் ரஜினி மேல ஒரு பெரிய அதோட தாக்கம் எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால யான் வந்து அவர்களோட ரசிகர்களா இருந்த விட எனக்கு ஒரு பெரிய இதுன்னு கேட்டா ரஜினி மாதிரி வந்து ஒரு பண்பான மனிதரை பார்க்க முடியாது. நானும் ரஜினி அவர்களும் ஒருதலைராகும் காலத்திலிருந்து நல்ல நண்பர்களாக இருந்தோம். என்னுடைய ரயில் பயணங்கள் படத்தை மறைந்துவிட்ட இயக்குனர் சிகரம் பாலச்சந்திர ஐயா அவர்கள் படம் பார்த்து விட்டு அப்படி ரொம்ப பாராட்டியிருந்தார். அதே மாதிரி மேனா தேட்டர்ல அந்த படத்தை பார்த்து விட்டு நல்ல பாராட்டது யாருன்னு கேட்டா என் இனிய நண்பர் ரஜினி. அந்த அளவுக்கு பாராட்டினார். பாராட்டுறது மட்டும் இல்ல, ஒரு காம்பினேஷன்ல டிஆர் உடைய இந்த டயலாக் ஸ்டைல்ல எனக்குன்னு இந்த டயலாக் ஒரு இது பண்ணி போட்டு ஒரு இது பண்ணணும் ராஜேந்தர் அப்படின்னாரு. அதனாலதான் ரஜினிக்காக நான் ஒரு கதையை தயார் பண்ணணும் சொல்ல அவர் சொன்னாரு, எனக்கு கொஞ்சம் காட்சிட்டு ரொம்ப டைட்டா இருக்கு, நான் வேணா ஒரு கெஸ்ட் ரோல் இமிடியேட்டா உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் ராஜேந்தர் அப்படின்னாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நான் தயார் பண்ணி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு போனேன். அந்த கதாபாத்திரம் ஜெயின் ஜெயபால் கதாபாத்திரத்தை போய் அவர்கிட்ட சொன்னேன். ஏவிஎம் ஜி தேட்டர்னு நினைக்கிறேன், டப்பிங்ல இருந்தாரு. கதையை கேட்டாரு.
இறைவன் இதா சொல்றேன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்படியே கட்டி பிடிச்சி நம்ம பண்றோம், உங்களுக்கு டேட் என்னன்றதை நான் அலர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப உடனே டயலாக் சொன்னா நம்ப மாட்டீங்க, அப்படியே 1 2 3 எண்ணிக்கை ஒப்பம் வேற சொல்லிக்க இந்தா வாங்கிக்க அப்படின்னு அப்படியே அப்படின்ற அந்த செயின் ஜெயபால் அப்படின்னு அவருக்கு அவரு நடிச்சிருந்தா அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த பாட்டே வேற, அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த டயலாக் ஸ்டைலே வேற. இது நான் பேசுனது, அது பேசுன அது வந்து என்னதான் இருந்தாலும் இமயம் இமயம் தான், அதோட உயரம் உயரம் தான், அவரு அவரு தான். அவருக்கா நான் பண்ணி வச்சிருந்த அந்த அந்த கதாபாத்திரத்தை தான் நான் வந்து என்னன்னு கேட்டாக்க நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு, எல்லாமே கன்ஃபார்ம்டு. ஒரே ஒரு சின்ன காரணத்துல ஒண்ணு, யார் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லக்குள்ள ரஜினி சார் என்ன சொல்லிட்டாரு, டிஆர் யாரோ நல்ல ஒரு ப்ரொடியூசர், நீங்க ஹேம்நாக்ல கூட டச்ல இருக்கீங்க, கேஆர்ஜி கிட்ட கூட இதா இருக்கீங்க, நெஞ்சில் ஊரகம் கேஆர்ஜி கிட்ட பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் பெரிய தயாரிப்பு நிறுவனத்துல இந்த படத்தை பண்ணணும். அப்ப நான் ரஜினி கிட்ட சொன்னேன், இல்ல ரஜினி சார், எனக்கு வந்து பெரிய தயாரிப்பு நிறுவனத்துல பண்ணாலும் அதே சம்பளம் தான், நான் என்னோட சொந்த தயாரிப்பு நிறுவனத்துல பண்ணாக்கா அதான் எனக்கு பிளஸ். அப்ப அதுக்கு ரஜினி சொன்னாரு, ராஜேந்தர் நீங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நம்மளோட நட்பை இது முறிச்சிட கூடாது, நான் பெரிய நிறுவனத்துல மட்டும்தான் நடிக்கணும்ன்ற ஒரு கொள்கையை இப்ப மனசுல ஏற்றி வச்சிருக்கேன், என்ன பண்ணலாம் நீங்க வழி சொல்லுங்கன்னாரு. அப்ப நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்ல ரஜினி சார் ஒண்ணு பண்ணுவோம் சார், என்னால உங்களுக்கு சிரமம் வேணாம், நீங்க உங்களோட கொள்கை எனக்காக உங்களுடைய கொள்கையை உங்களோட லட்சியத்தை உங்களோட பாதையை நீங்க மாத்திக்காதீங்க, நான் ஒண்ணு பண்றேன், இந்த படத்தை நான் பண்ணிட்டு நான் வாழ்க்கையில ஒரு பெரிய நிறுவனமா மாறி அதுக்கப்புறம் உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உருவாக்கின நிறுவனம் தான் தஞ்சை சினி ஆர்ட்ஸ். ரஜினி சாருக்காக பண்ணி வச்சிருந்த அந்த கதையை கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றம் பண்ணி, அவருக்குன்னா வேற எனக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி நான் பண்ண கேரக்டர் தான் செயின் ஜெயபால். பாத்தீங்களா, ஒரு செயின் ஜெயபால் கதாபாத்திரத்துக்குள்ள இதுக்குள்ள அந்த படத்தை உயிர் வச்ச ஒரு இது வரும், ஒரு ஸ்டாச்சு ஒண்ணு வச்சிருப்பேன், இந்த தாடிக்கு பின்னால் ஒரு பெரிய கதையே இருக்குன்னு சொன்னோன்னா அந்த தாடியோட இது அப்படி டேர்ன் பண்ணுவோம், அதுக்கு பின்னாடி ஒரு பெண் வருவா. இந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் ரசி ரசி நான் அந்த படத்துல பண்ணிருப்பேன். அதே மாதிரி இந்த செயின் ஜெயபால் கேரக்டருக்குள்ள இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்கிறத இன்னைக்குதான் இவ்வளவு பிரசுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை. உயிருள்ள ரிக்ஷாவுடைய பேட்டர்னை A to Z love sir. First பிரேம்ல இருந்து லாஸ்ட் பிரேம் வரைக்கும் காதல் கதை, அங்க இங்க எதுவுமே நவரவே விட மாட்டேன். அந்த காதலுக்குள்ளேயே போயிட்டு பாட்டு ஒண்ணு, ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு பேட்டர்னு, அத பண்ணதான் படத்தோட வெற்றி. இந்திரலோகத்து சுந்தரி அந்த பாட்டுக்கு அந்த மீது ஏழு ஏழம்பர ஏழு ஏழம்பரம்னா தியேட்டர்ல எழுந்துச்சு ஆடியன்ஸ் வந்து ஒரு ஒரு பெரிய எழுச்சியை பெறக்கூடிய அளவுக்கு அதோட மியூசிக் கொடுத்துருந்தேன். அதனால அது அந்த படத்துல பண்ண மியூசிக்கு, அந்த படத்துல பண்ண பாட்டுக்கு பண்ணியிருந்த ட்ரெண்டு ஸ்டைல் வேற, பின்னாடி பண்ணங்களை படங்களை போட்ட செட்டோட ஸ்டைல். சிம்பு பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்த படம் தான் உயிரிழந்த ரிக்ஷா. 1982 செப்டம்பர் 16ஆம் தேதி மனைவியை திருமணம் பண்ணேன். 1983 மார்ச் மாசம் 4ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணேன். என்னுடைய மனைவியை நான் உயிரிழந்த ரிக்ஷான்னு கரம் பிடித்ததுக்கு பின்ன படம் ஒரு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னா, ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அவனோட கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு தூக்கு தூக்கும். சில பேருக்கு தூக்கிடுது, சில பேருக்கு துரதிருஷ்டவசமா இதாயிடுது. ஆனா இறைவனுடைய அருளால என் மனைவி நான் திருமணம் பண்ண பிறகு அந்த படம் எனக்கு ஒரு பெரிய சூப்பர் ஹிட்டை கொடுத்து, நான் இவ்வளவு பெரிய இத்தனை படங்களை சொந்த தயாரிப்பில இவ்வளவு படம் என்னால எடுக்க முடிய அளவுக்கு இருந்ததுன்னா என் மனைவி தான் தயாரிப்பாளராக என் உடன் இருந்து அவளை இது பண்ணாங்க. அதற்கு பிறகுதான் சிம்பு பிறந்தாரு. அவருதான் அப்பா ஃபர்ஸ்ட் ரிலீஸ் உயிரிழந்த ரிக்ஷா பண்ணுங்க, உயிரிழந்த ரிக்ஷா படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஐடியா கொடுத்தே சிம்பு. அவருக்கு இந்த படத்துல வரக்கூடிய இந்த கட்டடிப்பும் கட்டடிப்பும் காலேஜுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டை வந்து என்னாசை மைதிலிய படத்தை வந்து அதை அவர் வந்து மைதிலியோட பாட்டை வந்து மன்மதன் படத்துல ரீமிக்ஸ் பண்ணியிருப்பாரு. அம்மாடி ஆத்தாடி அவங்க அப்பாவுக்கு வந்து வல்லவன்ல என்ன வந்து பாட விட்டுருப்பாரு. அதே மாதிரி கலாசாலா கலாசாலே என்ன பாட வச்சிருப்பாரு. அவருக்கு என்னோட பாடல்கள் செல்லதுல ஒரு இது உண்டு. அதுல அவருடைய ரொம்ப நாள் ஆசை இந்த கட்டடிப்பும் கட்டடிப்பும் காலேஜுக்கு பாட்டை நீங்க வந்து ரீமிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவருடைய ஆசைக்காக தான் அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்கேன்.